நீங்கள் எந்த அளவுக்கு கலவியல்ல வீரியமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் மனையாளை அடக்கி ஆள முடியும். இங்கே அடக்குதல் அப்படிங்கிறது அடிமைத்தனம் கிடையாது. நமக்கு முழுமையான மகிழ்ச்சியை கொடுக்குற அளவுக்கு அவங்க நடந்துப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு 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 சூழ்நிலையில் நீங்கள் அதிகமாக கோவப்படுறீங்க, உடனே மனைவியும் பதிலுக்கு கோவப்பட மாட்டாங்க. சரி, அவருக்கு ஏதோ கோபம் போலுக்கு நம்ம அடங்கி இருப்போம் அப்படின்னு இருப்பாங்க. மொத்தத்தில் உங்களுக்கு எது மகிழ்ச்சியோ அதுக்கு தக்கன அவங்க நடந்துப்பாங்க. அந்த ஒரு குணம் வரணும்னா கலவியல்ல உங்களோட வீரியத்தை பொறுத்து தான் இருக்கு. ஸோ அது வேணும் அப்படின்னா உடம்பை ஃபிட்னஸ் ஆக்குனா தான் முடியும். முட்டி போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். படிப்படியாக முயற்சி பண்ணலாம். ரெடி. ரொம்பலாம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் தான் பண்ண போகிறோம். செய்யுங்க செய்யுங்க, அதெல்லாம் செய்யுங்க, தாராளமாக செய்யலாம். ரெடி. இப்போ ஒரு ஐயா வந்து என்னால் இதை செய்ய முடியலைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? நீங்கள் இந்த மாதிரி டூல்ஸ் வாங்கிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா. ஓகேவா? செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ஆமாம் ஆமாம், நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, மேலே போகிறோம், மூச்சை இழுக்கிறோம், ஓம். கீழே வாரோம், மூச்சை விடுறோம், சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா. புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. செய்யலாமா? சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் Shiva, Om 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 Shiva, Om. Relax.